நாம் தூங்கும்போது கனவில் பசுவினை பார்ப்பது போன்று கனவு கொண்டால் வந்து பார்த்திங்கன்னா கனவு காண்பவருக்கு நீண்ட ஆயுள் பலம் உண்டு என்பதன் பொருளுங்க. இதற்காக தான் பசு வந்து கனவில் வருவதாக சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் கனவில் வரும் பசு வந்து நிறம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் நிறமாக இருந்துச்சுன்னா, மஞ்சள் நிறத்தில் இருந்தால் கனவு காண்பவருக்கு வந்து இப்போ வரவிருக்கும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் விலை மதிக்க முடியாத பொருளையும் அடைய இருப்பதையும் சுட்டி காட்டுவதாக இந்த அறிகுறி வந்து இருக்குங்க. அதுவே சிகப்பு முகமாக இருந்துச்சுன்னா அந்த பசு வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு முகம் கண்டு வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஆபத்து வரப்போவதை சுட்டி காட்டுவதாகவே இந்த சிவப்பு நிறம் வந்து அறியப்படுதுங்க. பசுவை கனவில் காண்பவர் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் மின்சாதன பொருள் ஏதேனும் பழுதடைந்திருந்தால் அதனை சரி செய்ய வேண்டும் என்பதை இந்த கனவின் மூலம் அறிந்து கொள்ளலாங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பெற நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.